Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை Karpagalakshmisuresh ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது அதே திருவாரூர். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி என்று சொல்லப்படும் தியாகேசா என்று கொண்டாடப்படும் அந்த திருவாரூரிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் பாதையில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செய்தால் இருக்கக்கூடிய அற்புதமான ஆலயம் இது. காவிரி தென்கரை தலங்களுள் தொண்ணூறாவது தலம். மொத்த எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது தலம், ஞான சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். சரி, இந்த தலத்திற்கு பெயர் விளமர், விளமல், இதெல்லாம் இந்த தலத்தினுடைய பெயர். அதாவது தியாகராஜ பெருமானின் திருமுகத்தை, தியாகருடைய முகத்தை காண்பதற்கு ஆயிரம் கண் போதாது. தியாகருடைய நடனத்திற்கு பெயர் அஜபா நடனம் அப்படின்றது தான் பெயர். இப்படி இழுக்கிறோம் இல்லையா மூச்சு, நம்ம மூச்சு மேலும் கீழும் வருது இல்லையா, நம்முடைய மூச்சுக்கு ஏற்றவாறு இருப்பது தான் தியாகருடைய நடனம், வீதி விடங்கரின் நடனம், அதுதான் அஜபா நடனம். இங்க இருக்கிற அந்த லப்டப் நடராஜருடைய நடனம். பாருங்களேன், உள்ளுக்குள்ள நடராஜரும் தியாகராஜரும் தான் இருந்து நம்மளெல்லாம் வழி நடத்துறாங்க. இங்க இருக்கிற இதயத்தினுடைய துடிப்பு நடராஜருடைய நடனம். நம்முடைய மூச்சு மேலிருந்து கீழே நம்ம விடுற அந்த ஒரு துடிப்பு அஜபா நடனம் என்பது தியாகருக்குரியது. ஒரே நாளில் நாம் தியாகரின் முகமும் இப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் இந்த திருக்கோயிலில் உள்ள சிவபெருமானுடைய திருவடியும் கண்டால் அத்துணை அத்துணை புண்ணியம். இறைவனுக்கு பெயர் என்ன தெரியுமா? பதஞ்சலி மனோகரன். அப்படின்னா என்னவா? பதஞ்சலி என்ற பாம்பு முனிவரும் வியாக்கிரபாதர் அப்படின்ற புலிகால் முனிவரும் நடராஜ பெருமானின் நடனத்தை காண்பதற்காக, ஆனந்த தாண்டவத்தை காண்பதற்காக தில்லையில் பல காலம் தவம் இருந்தார்கள். அந்த ஒரு தவத்தின் பயனாகத்தான் இன்று நாம் நடராஜரை அனுபவிக்கின்றோம். அங்கே பார்த்தவர்கள் இங்கேயும் வருகிறார்கள். திருவாரூருக்கு வந்து தியாகேசரை தரிசனம் செய்யலாம்னு பார்த்தா ஊர் முழுக்க லிங்கமா இருக்கு. எப்படி வர முடியும் உங்களால? நடந்து வரவே பயமா இருக்கு. ஏன்னா காணும் இடமெல்லாம் லிங்க திருமேனிகளாக இருக்கு. உடனே என்ன பண்ணாராம், பதஞ்சலி பாம்பாக மாறிட்டார். வியாக்கிரபாதர் புலிக்கால் கொண்டு அப்படியே லிங்கம் மீது படாமல் வருகிறார்கள். அப்படி வந்தவர்கள் இங்கேயும் அஜபா நடனத்தை, இறைவனுடைய தியாக நடனத்தை காண ஆசை கொள்கின்றார்கள். அப்படி இறைவன் நடனம் ஆகும் பொழுது அவனுடைய திருவடி கமலங்கள் பட்ட இடம்தான் இந்த அற்புதமான திருக்கோயில். இங்கே இறைவனுக்கு விமலன் என்ற ஒரு அழகான நாமம் உண்டு. பல இடங்களில் திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் இறைவனை விமலா விமலா என்று அழைக்கின்றார். அது என்ன விமலா?
மலம் என்றால் ஆணவம், கர்மம், மாயை போன்ற அசுத்தங்கள். அந்த மலங்கள் இல்லாமல் எப்பொழுதும் தூய்மையானவன் சிவபெருமான். அதனால் அவன் விமலன். அப்படி விமலன் என்ற நாமத்தோடு இங்கே இறைவன் அருள் பாலிக்கின்றார். அம்பிகைக்கு பெயர் என்ன தெரியுமா? மதுரபாஷினி. அதனால எந்தெந்த இடங்களிலெல்லாம் குழந்தைகளை முதல் முதலில் பள்ளிக்கு செல்ல அனுப்ப ஆரம்பிக்கின்றார்களோ அதற்கு முன்பு இந்த திருவாரூர் தலம் வந்து இந்த ஆலயத்து மதுரபாஷினிக்கு தேனால் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து குழந்தைகளை பள்ளி படிப்பிற்கு அனுப்பும் ஒரு பழக்கத்தை நாம் சைவர்கள் ஆரம்பிக்க வேண்டும். மதுரபாஷினி பேச்சு ஆற்றல், பேச்சினால் புகழ் வேண்டும் என்று காத்திருப்பவர்கள், பேச்சு வராதவர்கள், பேசுவதில் தடை தாமதம் உள்ளவர்கள் எல்லாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய வரப்பிரசாதியாக இங்கே மதுரபாஷினி இருக்கின்றார். நடராஜருடைய திருவடி இருப்பதால் இங்கே மார்கழி ஆருத்ரா என்பது மிகவும் சிறப்பாக நடக்கும். தில்லையில நடக்கக்கூடிய ஆருத்ராவுக்கு யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா? ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரா தொல்புகழ் பாடியும் மாடியும் பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே. சேந்தனார் சிவபெருமானுக்கு பல்லாண்டு பாடியிருக்கார். நாம் என்ன சொல்வோம்? நம்ம குழந்தைங்கள்லாம் நமஸ்காரம் பண்ணும்போது பல்லாண்டு இருக்கணும்னு சொல்லுவோம். ஆனால் இறைவனுக்கே அவர் பல்லாண்டு பாடியிருக்கின்றார். அப்படி ஆருத்ரா இங்கே ரொம்ப விமரிசையாக இருக்கும். இந்த இடத்துல வந்தீங்கன்னா என்னென்ன அழகுன்னு பார்த்தீங்கன்னா, லிங்க திருமேனியாக சுயம்புவாக இருக்கும் மண்ணால் தோன்றிய லிங்க திருமேனியை லிங்க வடிவமாக தரிசனம் செய்யலாம். நடராஜர் திருமேனியையும் தரிசனம் செய்யலாம். நடராஜர் ஆடல் ஆடி முனிவர்களுக்கு தரிசனம் கொடுத்ததால் நடராஜரும் இங்கே ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்ல, இறைவன் திருவடியை காண்பித்த தலம். அதனால இறைவன் திருவடியையும் இங்கு வந்தால் தரிசனம் செய்யலாம். இதே மாதிரி இறைவனுடைய திருவடி கமலங்களை இன்னும் சில இடங்களில் தரிசிக்கலாம். அங்க எங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முதன்மையாக தோன்றுவது தொண்டை நாட்டு சென்னையில் இருக்கும் திருவொற்றியூர் சார்.
அந்த திருவொற்றியூர் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா மகிழ மரத்தடியில் சிவபெருமானுடைய திருவடிகள் இன்றும் இருக்கின்றன. ஏன்னா சங்கிலியாரை கல்யாணம் பண்ணிக்கும் பொழுது சுந்தரர் சொல்லிட்டார், இதை பாருங்களேன், இங்கே இருக்காதீங்க, நீங்கள் போய் அப்படி மகிழ மரத்தடியில் போய் நின்றுடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சிவபெருமான் அவர் சொல்லை கேட்டு தன்னுடைய கருவறை விட்டு அந்த மரத்தடியில் நின்று காத்த இடம்தான் மகிழ மரத்தடியில் இருக்கும் சிவபெருமானின் திருவடி. இன்னைக்கும் போனாலும் பார்க்கலாம். அது மாதிரி திருவெண்ணெய்நல்லூரில் அவர் அணிந்து கொண்ட அந்த கால் அணிகளை பார்க்கலாம். இது மாதிரி சில இடங்களில் சிவபெருமான் வந்து சென்றதற்கான அடையாளங்கள் அப்படின்றது இன்னும் இருக்கின்றன. அதுபோல இங்கே அவருடைய திருவடி தரிசனமும் இருக்கின்றது. நிறைவான ஒரு செய்தி என்னவென்றால், இந்த ஆலயத்துல அமாவாசை அன்னாபிஷேகம் ரொம்ப விசேஷம். பொதுவா ஐப்பசி ஆ, பௌர்ணமியில அன்னாபிஷேகம், ஆனா இந்த ஆலயத்துல மட்டும் அமாவாசை அன்று, எல்லா அமாவாசை அன்றும் இங்கே அன்னாபிஷேகம் நடக்கும். பிதுர்கடன் அப்படின்ற முன்னோர்களால் ஏதாவது சாபம் ஏற்பட்டு யாருடைய சாபம் எதனால் எப்படி தீர்ப்பது அப்படின்ற ஐயத்தோடு வருத்தத்தோடு இருப்பவர்கள் இங்கே வந்து நீராடி இந்த இறைவனுக்கு அமாவாசை அன்னாபிஷேகம் செய்து மோட்ச தீபம் ஏற்றினோம் என்றால் நம்முடைய முன்னோர்களால் இருக்கும் ஏதோ ஒரு குறையோ தோஷங்களோ நம்மை விட்டு நீங்கும். தீபாராதனை சமயத்தில் இறைவனை ஜோதி வடிவாகவும் இங்கே காணும் பேறு நமக்கு இருக்கின்றது. இப்படியாக பல பல சிறப்புகளை கொண்டு இறைவனுடைய திருவடியை அழகாக வைத்திருக்கும் அற்புத தலம் தான் இந்த தலம். அதனால திருவாரூர் வருபவர்கள் திருவாரூரை சுற்றியுள்ள, அதுவும் மிக மிக அருகில் இருக்கக்கூடிய இது போன்ற நம்முடைய பாடல் பெற்ற தலத்தையும் தரிசித்து இறைவனின் அருளை பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.